முஸ்தபா.
சொல்லுங்க, உங்களுடைய கேள்வி என்ன?
இப்போ எனக்கு எனக்கு கற்கள், சிறுநீர கற்கள் அடைச்சிருக்கனால நான் மூணு வருஷமா நோன்பே வைக்க முடியாத கட்டத்தில் இருக்கேன்.
ம்
தண்ணி ஒரு வா ஒரு மணி நேரத்துக்கு ஒரு சொம்பு தண்ணி குடிக்க வேண்டிய கட்டம் இருக்குது. இதை சரி செய்யறதுக்கு நான் அதிகப்படியாக ஏதாவது தொழுகணுமா? இது எனக்கு சக்தி இல்லாதவன் யாருக்கும் எதுவும் செய்யறதுக்கு அதுக்கு பதிலாக நான் என்ன செஞ்சா இதை ஈடுகட்ட முடியும்னு அஜித் சொல்லுங்க.
சரி, அதற்கு விளக்கம் தருவாங்க.
சரி, பொதுவாக இப்போ நோன்பு வைக்க முடியாதவர்கள் அப்படின்னு ஒரு சாரார் இருக்காங்க. நோன்பு வைப்பதற்கு சலுகை அளிக்கப்பட்டவர்கள் ஒரு குரு. சலுகை அளிக்கப்பட்டவர்கள் நோன்பை விடலாம், அப்புறம் அவங்க என்ன பண்ணணும், கலா பண்ணணும் அப்படின்னு சொல்லுவோம்.
நோன்பு பிடிச்சு
பிரயாணி, நோயாளி இவர்கள். இன்னொரு சாரார் இருக்காங்க, அவர்கள் நோன்பு விட வேண்டிய நிர்பந்தமும் இருக்கும், பின்னால் வைக்கின்ற வாய்ப்பும் இருக்காது. இவங்களுக்கு வந்து கலா இல்லை, ஃபிதியான்னு ஒன்று சொல்லுவாங்க. அதை சொல்லுகின்ற பொழுது வயோதிகத்தின் காரணமாக ஒருவரால் நோன்பு வைக்க முடியவில்லை, ஆனால் வயோதிகத்தின் காரணமாக நோன்பு வைக்க முடியலை, அல்லது நோயாளியா இருக்கிறாரு, அந்த நோய் சரியாகும் என்ற நம்பிக்கை இல்லை, மரதுல்லா யுர்ஜாபுர் உஹுன்னு சொல்லுவாங்க. இப்போ இருக்கிற இப்போ உதாரணத்துக்கு அல்லா பாதுகாக்கணும், சில பேருக்கு கேன்சரு தேர்ட் அண்ட் ஃபோர்த் ஸ்டேஜில் இருக்கிறாங்க, அதுலேருந்து ரெக்கவர் ஆகிறதுக்கு உண்டான வழியே இல்லை, அப்படியே தான் போகும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இவங்களால் நோன்பு வைக்க முடியாது அப்படிங்கிற நிர்பந்தம் ஏற்படுமானால், இப்போ நோயாளி நோய் நீங்குவதற்கான அமைப்பு வாய்ப்புகளும் இல்லை, இப்போ இவங்க என்ன பண்றது, இப்பவும் நோன்பு விட்டாகணும், கலா செய்யறதுக்கு உண்டான சான்ஸும் இல்லைன்னு வருது. இதற்கு மார்க்கம் ஒரு சலுகை தருகிறது. வஅலல்லதீன யுதீகூனஹு ஃபிதியத்து தஆமி மிஸ்கீன். யாருக்கு நோன்பு வைப்பதற்கு சக்தி இல்லையோ அவர்கள் ஒரு ஒரு ஏழை இரு நேரம் உண்ணுகின்ற உணவை ஃபிதியாவாக பரிகாரமாக கொடுத்தால் போதுமானது அப்படின்றது. இப்ப சகோதரி இவங்களை பொறுத்தவரை இவங்களுடைய கேள்வியில இப்ப அவங்களுக்கு எனக்கு கிட்னி சிறுநீரகத்துல கல் இருக்கு, அதுக்கான சரியான ட்ரீட்மெண்ட்டுங்கிறது தண்ணி நிறையா குடிக்கணும், ஒரு மணி நேரத்துக்கு ஒரு சொம்பு தண்ணி குடிக்கணும், தண்ணி எவ்வளோ அதிகமாக குடிக்கிறோமோ அந்த அளவுக்கு பிரச்சனை குறைவு அப்படின்னு சொல்ல வர்றாங்க. இப்ப இவங்களை வந்து இவங்களுடைய விஷயத்துல இது மாதிரி இது எல்லாம் அவரவர்களை நாமே முடிவு செய்து கொள்வது அல்ல, நாமே முடிவு செய்து கொள்ள முடியாது. ஒரு இஸ்லாமிய மருத்துவர் உங்களுடைய விஷயத்துல சொல்லணும், உங்களுக்கு உங்களுடைய ஏன்னு சொன்னா அவங்க தான் அதை தீர்மானிக்கணும். உங்களுடைய பிரச்சனை என்ன, உங்களுடைய பிரச்சனையுடைய தீவிரம் என்ன, அதற்கு சொல்யூஷன் என்ன, அதுக்கு விட்டம்னு சொன்ன நோன்பு வச்சா என்னென்ன ப்ராப்ளம் ஏற்படும், இவைகள் அனைத்தையும் முடிவு செய்ய வேண்டியது ஒரு நல்ல இஸ்லாமிய மருத்துவர் முடிவு செய்ய வேண்டும். ஒரு இஸ்லாமிய தீனை பற்றி தெரிந்த, நோன்புடைய முக்கியத்துவத்தை பற்றி தெரிந்த ஒரு இஸ்லாமிய மருத்துவர் உங்களை பரிசோதித்து உங்களுடைய மெடிக்கல் மற்ற ரிப்போர்ட்ஸ்கள் எல்லாம் செக் பண்ணி, இல்லை நீங்க நோன்பு வைக்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய இடையூறை ஏற்படுத்தும், நோன்பு இல்லை உங்க நீங்க நோன்பு வைக்கலாம், உங்களுக்கு அதனால ஒன்றும் இல்லை, காலையில் நிறைய தண்ணி குடிங்க, இஃப்தாருடைய டயத்துல நிறைய தண்ணி சாப்பிட்டுக்கோங்க, நோன்பு வைக்கிறதுல பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னா நீங்க நோன்பு வைக்கத்தான் செய்ய வேண்டும். அப்படின்னு சொன்னா நோன்பு வைக்கத்தான் செய்யணும்.
நோன்பு வைக்கத்தான் செய்யணும்.
இல்ல நீங்க வந்து நோன்பு வச்சீங்க அப்படின்னு சொன்னா பெரிய ப்ராப்ளம் ஏற்படும், கண்டிப்பாக உங்களுக்கு அதுல பிரச்சனை வரும், நீங்க ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை தண்ணி குடிச்சுதான் ஆகணும், இல்லைன்னா அது பெரிய ப்ராப்ளத்துல வந்து முடியும் அப்படின்னு சொன்னா, இப்ப நீங்கள் மருத்துவ ரீதியாக ஒரு நோயாளியாகத்தான் இருக்கிறீர்கள். மருத்துவ ரீதியாக ஒரு நோயாளியாகத்தான் இருக்கிறீர்கள்.
ஒரு நோயாளியாகத்தான் இருக்கிறான்.
இப்ப அந்த மருத்துவர் சொல்றாங்க நீங்க நோன்பு விட வேண்டிய நிர்பந்தம் விட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்ற நேரத்துல, சரி இது நோன்பு விடுவ தற்காலிகமாக விடலாம், கலா செய்யணுமான்னு கேட்டா உங்களுக்கு இந்த பிரச்சனை கொஞ்ச நாளைக்கு இருக்கும், அப்புறம் சரியாயிரும்னு சொன்னா நீங்கள் கலா செய்ய வேண்டும். அப்புறம் சரியாயிரும்டா கலா செய்ய வேண்டும்.
கலா செய்யணும்,
இல்ல இது ஒன்ஸ் வந்துருச்சு, இது இப்படித்தான் போகும், கடைசி வரைக்கும் இதுதான் சொன்னா இன்னைக்கு நோன்பு வைக்க முடியாது, நீங்கள் இதற்கு அடுத்தும் என்ன செய்ய முடியாது, நோன்பு வைக்க முடியாது.
நோன்பு வைக்க முடியாது.
அப்படி ஒரு நிர்பந்தத்தை நீங்கள் இருந்தால் இதுதான் உங்களுடைய நேச்சுரல் சுச்சுவேஷன் என்று மருத்துவர், இஸ்லாமிய மருத்துவர் சொன்னால், ஒரு நாளைக்கு ஒரு நோன்பு, ஒரு நோன்புக்கு பகரமாக ஒவ்வொரு நாளுடைய ஒவ்வொரு நோன்புக்கு பகரமாக ஒரு ஏழைக்கு இரு நேரம் உண்ணுகின்ற அளவிற்கு உணவை கொடுப்பது, அல்லது உணவிற்கான பைசாவை கொடுப்பது, அல்லது உணவுப் பொருளை கொடுப்பது, இதை செய்வதன் மூலம் உங்களுக்கு பரிகாரம் சரியாகிறது.
அந்த பரிகாரம் நிறைவேற்றும்.
வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.
தொடர்ந்து பார்ப்போம். அடுத்து ஒரு நேயர் இருக்காங்க.
ஜி,
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.
சொல்லுங்க, யார் எங்கேருந்து பேசுறீங்க?
காயல்பட்டினத்திலிருந்து மரியம் பேசுறேன்.
சரி, உங்களோட கேள்வி என்னம்மா?
இப்போ நம்ம சஹர்ல எல்லாமே உணவு சாப்பிடுறது சுன்னத்துன்னு சொல்றோம்.
ம்
இப்போ சில வந்து சஹர்ல வந்து உணவு உண்பதற்கு இடையூறு ஏற்படும் இருந்தால் அந்த நேரத்துல சஹர் செய்வது எப்படி? அது சுன்னத்தா? அதுக்கு விளக்கம் தரோம்.
இடையூறு அப்படிங்கிறது நீங்க குளிப்பு போன்ற கடமைகள் ஏற்பட்டிருந்தால்,
ஏன்னா ஏதாவது ஒரு வாந்தி, ஏதாவது உணவு உண்பதுக்கு ஏதாவது தங்கடங்கள் ஏற்பட்டா என்னமோ அப்படி வைந்தா எப்போ எப்படி சாப்பிடுறது?
இல்ல தங்கடம் சொன்னா என்ன சொல்ல வரீங்கன்னு தெரியலையே. ஆ ஆ ஆ
இப்போ ஒரு வாந்தியோ அவங்க ஏதாவது ஒரு சாப்பிட்டு உணவு சாப்பிட்டா ஏதாவது ஒரு வாந்தி வரும் அப்படின்லாம் இருக்கும்போது எப்படி சார்?
சரி சரி சரி.
ஹஸ்ரத் விளக்கம் தருவாங்கம்மா.
இப்போ சகோதரியுடைய கேள்வி, உணவு சஹர் செய்கிறது சுன்னத்துன்னு சொல்கிறோம், சஹர் செய்ய முடியலை அப்படின்னா என்ன பண்ணுறது? இப்போ இது கேள்வி வெளிப்படையாக நியாயமாக தெரியுது. சரி, ஏதோ ஒன்று செஞ்சு தானே ஆகணும் அவங்க. இப்போ அவங்க ஒன்றும் நோயாளியாக இருக்கணும், நோயாளியாக இருந்தால் அது நோயாளிக்குரிய சட்டம் வந்துவிடும். அல்ஹம்துலில்லாஹ், இவங்க கேட்கறத பார்க்கும்பொழுது அவங்க நோன்பு வைக்கிறதுக்கு தயார், மன ரீதியாகவும் சரி உடல் ரீதியாகவும் சரி நோன்பு வைக்கத்தான் போகிறாங்க, அப்படிதான் அர்த்தம்.
ஆர்வமாக இருக்காங்க.
அதுக்கு நோன்பு வைக்கத்தான் போகிறாங்க. ஆனால் சுன்னத்தை நிறைவேற்ற முடியலையே அப்படிங்கிறது தான் ஒரு கவலை, ஒரு கவலை.
ஒரு கவலை
இப்போ இங்கே நம்ம புரிஞ்சுக்கிறது எல்லாரும் என்னன்னு கேட்டால், அதில் இந்த நேரத்தில் இந்த தகவலையும் சொல்லிவிட்டால் நல்லதுன்னு நினைக்கிறேன். சஹரு அப்படின்ற ஒன்றை நிறைய தாராளமாக சாப்பிடணும், நல்ல உணவு அல்லது பல வகையான உணவுகள் சாப்பிடணும், மட்டன் இருக்கணும், ஃபிஷ் இருக்கணும், அல்லது சிக்கன் இருக்கணும், ஆல் வெரைட்டிஸ் இருக்கணும். இப்படி இதுக்கு பேர் சஹர் அல்ல, இப்படி இப்படி அர்த்தம் அல்ல. சஹர் செய்வது சுன்னத்து, சஹரை ரொம்ப குவாலிட்டியா இந்த அத்தனை தரத்தோடு செய்யணும் அப்படிங்கிறது இல்லை. இன்னைக்கு பொதுவாகவே ஒரு ஒரு பதிவு என்ன மருத்துவ பதிவு அப்படின்னு கேட்டா, இன்னும் ரமலானுடைய மாதத்துல முக்கியமான ஒரு டாக்டர் ஒரு பேர் சொல்லியிருந்தாங்க, எனக்கு தற்சமயம் ஞாபகத்தில் இல்லை. அந்த அதுக்கு அந்த டிசீஸ் அந்த நோய்க்கான ஒரு பேர் அது நீ அது வந்து ரமலான்ல தான் அதிகமாக ஏற்படுதான், ரமலான்ல தான் அதிகம் ஏற்படுது.
அதிகமாக ஏற்படுது.
அதுக்கு காரணம் குறிப்பாக முஸ்லிம்கள் அதில் பாதிக்கப்படுறாங்க. காரணம் என்னன்னு கேட்டா, இந்த சஹருடைய நேரத்திலையும் இஃப்தாருடைய நேரத்திலையும் குறிப்பிட்ட ஒரு குறுகிய நேரத்துல அதிகப்படியான உணவை எடுத்துக்கொள்றது.
அதிகப்படியான உணவை எடுத்துக்கொள்றது.
எடுத்துக்கொள்வது
இதனால அவங்களுக்கு அந்த ப்ராப்ளம் வருது அப்படின்னு சொல்ல வர்றாங்க. இப்ப சஹர் என்பது ஒரு பேரித்தம்பளத்தை உண்டாலும் அது சஹர் தான். நிறைய சாப்பிடணுங்கிற கட்டாயம் இல்லை. ஆனா நீங்க நோன்பு வைக்கணும் அந்த சிந்தனை இருக்கு. நோன்பு வைக்க போறாங்கன்னா எப்படியும் குறைந்தபட்சம் ஒரு மினிமம் உணவு வேண்டும். மினிமம் உணவு கண்டிப்பா வேண்டும். அந்த உணவு நமக்கு என்ன பிடிக்குதோ அதை சாப்பிட்டுக்கிறது. சாப்பாடு சாப்பிட முடியல, நமக்கு நல்ல ஆரோக்கியம் இருக்கு, சோம்பலின் காரணமாக வேறு காரணத்தினால எனக்கெல்லாம் தேவையில்லை அப்படின்னு அசால்ட்டா இருந்தாலோ அல்லது சோம்பேறித்தனத்தின் காரணமாக சாப்பிடலைன்னா தான் சுண்ணத்தை விட்ட குற்றம் வரும். உண்மையிலேயே உங்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனை இருந்துச்சுன்னு சொன்னா அப்படி சாப்பிடலைன்னா அது சுண்ணத்தை புறக்கணித்ததாக வராது. சாப்பிடலைனாலும் அல்லாஹ் என்ன செய்வான், சவாப கொடுப்பான், சாப்பிடாம நோன்பு வைக்க போறோம்னு சொல்லி.
கொடுப்போம்,
ஆனாலும் ஏதேனும் ஒன்றை சாப்பிடணும் இல்லை, தண்ணி குடிக்கணும், ஏதாவது ஒன்று சாப்பிடத்தானே செய்வாங்க. உணவு பிடிக்கல, வாமிட் வருது, உதாரணத்திற்கு பேரிச்சம்பழம் சாப்பிடலாம், பால் சாப்பிடலாம், டீ சாப்பிடலாம், தண்ணீர் சாப்பிடலாம், ஏதோ ஒன்றை சாப்பிட போகிறார்கள். அவர்களை பொறுத்தவரை அதுதான் சஹர். அவங்களை பொறுத்த வரைக்கும் அதுதான் சஹர்.
அதுதான் சஹர்.
சாப்பாடு சாப்பிட்டு தான் ஆகணுங்கிற கட்டாயம் அல்ல. ஒருத்தருக்கு ஒரு எனக்கு ஒரு கிளாஸ் பால் போதும் அப்படின்னு நினைக்கிறாரு, அந்த ஒரு கிளாஸ் பால் தான் அவருடைய சஹர் உணவு. ஒருத்தர் ஒரு அஞ்சு பேரித்தம்பளம் சாப்பிட்டார், எனக்கு போதுமானது, காலையில் ஐந்து பேரித்தம்பளத்தை உண்ணுகிறார், அவர் அதுக்கு அவருக்கு அதுதான் சஹர்.
சுன்னத்து நிறைவேறும்.
சுன்னத்து நிறைவேறிவிடும். நீங்க லேட்டா எந்திரிச்சீங்க, ஒரு கிளாஸ் தண்ணீர் குடிக்கிறதுக்கு மட்டும்தான் டைம் இருக்கு, சாப்பிட்றதுக்கெல்லாம் நேரம் இல்லை. இப்ப நம்முடைய சஹர் அப்படிங்கிறது எதுதான்? அந்த ஒரு கிளாஸ் தண்ணீர் தான்.
ஒரு கிளாஸ் தண்ணீர்.
அதுல அல்லாஹ் என்ன செய்வான், சவாபை தந்து விடுவான். அல்லாஹ் அலம் பிஸ்ஸவாப்.
நான் ஒரு கேள்வி கேட்டோம்ல, அதாவது பீடி சிசர் சம்பந்தமாக.
ஆஹ் அவைகளெல்லாம் நோன்பை முறித்து விடும்.
ம்
அது சாதாரணமான விஷயம் அல்ல. இது போன்ற பொதுவாகவே நம்மை அறியாமல் செல்கின்ற தூசுகள், புகைகள், இப்போ ரோட்ல நடமாடுறோம், நமக்கே தெரியாம தூசுகள் உள்ள போகும் வைக்கும், இவைகள் தான் நோன்பை முறிக்காது என்று சொல்லப்படும். நாம உள்ளே செலுத்துகின்ற புகை மற்றவைகள் எல்லாம் நோன்பை முறித்துவிடும்.
முறித்து விடும்,
அதன் அடிப்படையில் பீடி, சிகரெட்டு இந்த கேட்டகரி எல்லாமே ஃபர்ஸ்ட் பீடி சிகரெட்டு சும்மா சாப்பிட்றதே ஹராம், நூறு சதவீதம் தவிர்க்கப்பட வேண்டியது. இப்போ நீங்க நோன்பு முறியுமான்னு கேட்கறதுனால கண்டிப்பாக நோன்பை முறித்துவிடும்.
முறிந்து விடும். அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பான விளக்கம் தந்தீங்க. இது எல்லா நேயர்களுக்கும் இந்த நோன்பு சம்பந்தமான விளக்கம் தெளிவு கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த நிகழ்வுல சந்திப்போம்.
ஜி இன்ஷா அல்லாஹ்.
அன்பான நேயர்களே, ஹசரத் அவர்கள் நம்முடைய கேள்விகளுக்கு மிக சிறப்பான முறையிலே குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையிலே தெளிவான சட்ட விளக்கங்கள் நோன்பு சம்பந்தமாக நமக்கு தெளிவுபடுத்தி தந்திருக்கின்றார்கள். அந்த விளக்கங்களை சரியாக புரிந்து கொண்டு அல்லாஹ்விடத்திலே இறை அச்சத்தை பெற்றவர்களாக நல்லடியார்களாக வாழ வல்ல ரஹ்மான் தௌஃபீக் செய்வானாக என்ற துவாவோடு இன்ஷா அல்லாஹ் அடுத்த நிகழ்விலே தங்களை சந்திக்கின்றவரை காத்திருப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.